என் நேம் வந்து லிடியால். ஷாப் வந்து கேகடி நகர்லயும் கொடுங்கையூர் பிரான்ச், ரெண்டு பிரான்ச் இருக்கு. ஷாப் நேம் வந்தா வெட்டுவோம் சார். எங்க சலூன்ல வந்து நாங்க ஸ்கின் சர்வீஸும் ஹேர் சர்வீஸும் பண்றோம் சார். ஸ்கின் சர்வீஸ்ல வந்து de tan, facial, pedicure, manicure எல்லா சர்வீஸுமே இருக்கு. ஹேர் சர்வீஸ்ல வந்து ஹேர் ஸ்மூத்னிங் இருக்கு, ஹேர் கெரட்டின் இருக்கு. ஸ்மூத்னிங்ல வந்து ஒன் ட்ரிபிள் நைன்ல இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு சார். ரெண்டு பேர் வந்தாங்கன்னா கெரட்டினுக்கு வந்து four triple nine. Three sixty five days எங்க சலூன்ல வந்து ஐப்ரோஸ் ஃப்ரீ தான் சார்.
ம்
இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் வந்து போயிட்டு இருக்கு சார். ஸ்கின் சர்வீஸ் எல்லாமே வரும் அதுல.
ஓகே Okay
Detan, facial, eyebrow, hair cut, pedicure, manicure, மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் இருக்கு.
ம் ஓ டுவெண்ட்டி ஃபோர் சர்வீசஸ்.
ஆமா, two thousand twenty four rupees அது. ஹைட்ரா ஃபேஷியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் ஃபோர் டபுள் நைன்க்கு வந்து லேடிஸ்க்கு ஹைட்ரா ஃபேஷியல் பண்றோம். ஜென்ஸ்க்கு வந்து ட்ரிபிள் நைன்லேயே இப்போ இருக்கு அந்த hydra facial.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொடுங்கையூர். அங்க பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா வந்தா வெட்டுவோம், ஒரு சலூன் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பேரே பாருங்க, ரொம்ப மிரட்டலா இருக்கு. டோட்டலா பாத்தீங்கன்னா சென்னையில ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்கு. கொடுங்கையூர் ஒன்னு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கேகேடி நகர். ஸோ ரெண்டு இடத்துல வந்து இந்த பிரான்ச்சஸ் வந்து இருக்கு. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து மென்ஸுக்கு உமன்ஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு பாத்தீங்கன்னா உமன்ஸ்க்கு வந்து லேயர் கட்டு, பட்டர்ஃபிளை கட்டு இந்த மாதிரி ஆஃபர்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கெரட்டின் அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு. நீங்க எந்த ஒரு பெரிய சலூன் போனாலும் ரேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். உங்ககிட்ட காசு வந்து புடுங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரேட் வந்து வெளியே ரொம்ப அதிகமா இருக்கும். பட் இங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ட்ரிபிள் நைனுக்கு வந்து கெரட்டின் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. நீங்க ரெண்டு பேர் வந்தீங்க அப்படின்னா ஃபோர் ட்ரிபிள் நைனுக்கு நீங்க பண்ணலாம். ஸோ யார் வேணாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்ல வீட்டுல வந்து ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்க ரெண்டு பேர் வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ட்ரிபிள் நைனுக்கு வந்து நீங்க கெரட்டின் பண்ணிட்டு போயிடலாம். வேற லெவலான ஆஃபர். அது மட்டும் இல்லாம ஹேர் ஸ்மூத்தனிங் எனி லென்த் அது பாத்தீங்கன்னா பிளாட்டா நம்மளுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ட்ரிபிள் நைனுக்கு வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மென்ஸுக்கும் உமன்ஸ்க்கும் அந்த கப்புள் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நியூ ஆஃபர் வந்து இங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. கிட்ட கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சர்வீசஸ் வந்து மென்ஸுக்கு உமன்ஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஜஸ்ட் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் தான் அது வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சர்வீசஸ் எல்லாம் என்னென்ன எல்லாமே நம்ம வீடியோல டீட்டெயிலா பார்த்தலாம். ஸோ நிறைய ஆஃபர்ஸ் வந்து இங்க போயிட்டு இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் எப்போ வரைக்கும் இருக்கு எல்லாமே நம்ம டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் மேடம், வணக்கம்.
Hi sir, நல்லா இருக்கேன் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க? ஓகே மேடம், உங்க நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட நேம் சொல்லிட்டு உங்க ஷாப் எங்க லொகேட்டா இருக்கு எக்ஸாக்டா நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
என் நேம் வந்து லிடியால்.
ஓகே
எங்களோட ஷாப் வந்து கேகடி நகர்லயும் கொடுங்கையூர் பிரான்ச், ரெண்டு பிரான்ச் இருக்கு.
ஓகே, வந்தா வெட்டுவோம்.
ஷாப் நேம் வந்தா வெட்டுவோம் சார். ம்
ஸோ பேரே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே மேடம். மேடம், இப்போ உங்க சலூன்ல வந்து என்ன மாதிரி சர்வீசஸ்லாம் நீங்க கொடுக்குறீங்க மேடம்?
எங்க சலூன்ல வந்து நாங்க ஸ்கின் சர்வீஸும் ஹேர் சர்வீஸும் பண்றோம் சார். ஸ்கின் சர்வீஸ்ல வந்து de tan, facial, pedicure, manicure எல்லா சர்வீஸுமே இருக்கு.
ஓகே
ஹைட்ரா ஃபேஷியலும் வந்து ஒன் ஃபோர் டபுள் நைனுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகே
அப்புறம் வந்து ஹேர் சர்வீஸ்ல வந்து ஹேர் ஸ்மூத்னிங் இருக்கு, ஹேர் கெரட்டின் இருக்கு.
ஓகே
கெரட்டின் வந்து டூ ட்ரிபிள் நைன் ஆஃபர் போயிட்டு இருக்கு இப்போ.
ஓகே.
ஸ்மூத்னிங்ல வந்து ஒன் ட்ரிபிள் நைன்ல இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு சார்.
ஆஃபர். இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் மேடம் நீங்க கொடுக்குறீங்க?
இந்த ஆஃபர் வந்து ஃபெப் ஃபோர்டீன் வரைக்கும் இருக்கு சார்.
பிப்ரவரி ஃபோர்டீன் வரைக்கும்.
ஆமா.
ஹேர் ஸ்மூத்தனிங் வந்து ஒன் ட்ரிபிள் நைன், கெரட்டின் வந்து டூ ட்ரிபிள் நைன்.
ஆமா. ஆமா.
இல்ல
ரெண்டு பேர் வந்தாங்கன்னா கெரட்டின் வந்து four triple nine.
Four triple nine.
ஆமா.
Okay.
Three sixty five days எங்க எங்க சலூன்ல வந்து ஐப்ரோஸ் ஃப்ரீ தான் சார்.
ம் Eyebrows free.
ஆமா.
ஸோ அங்கே வந்து சர்வீஸ் எடுத்தாலும் எடுக்கலனாலும் அந்த ஐப்ரோஸ் வந்து ஃப்ரீ தான் நீங்க பண்றீங்க.
ஆமா, ஐப்ரோஸ் ஃப்ரீ தான். ஆமா சார்.
ஓகே மேடம், இப்போ வந்து வந்தா வெட்டுவோம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆஃபர்ஸ் தான் மேடம். இப்போ புது ஆஃபரா என்ன மேடம் நீங்க லான்ச் பண்ண போறீங்க?
இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் வந்து போயிட்டு இருக்கு சார். ஸ்கின் சர்வீஸ் எல்லாமே வரும் அதுல.
ஓகே Okay.
Detan, facial, eyebrow, hair cut, pedicure, manicure, மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் இருக்கு.
ம் ம் ஓ twenty four services.
ஆமா. இந்த ஆஃபர் வந்து two thousand twenty four rupees sir.
Okay.
இது வந்து கப்புள்ஸ் ஆஃபர்ஸ் இது.
Couples offer மேடம்.
ஆமா.
இப்போ கப்புள் ஆஃபர் சொல்லியிருக்கீங்க மேடம், அது கப்புள்ஸ் வந்தா மட்டும் தானா இல்லைனா எப்படி மேடம் அந்த சர்வீஸ்?
ம் இல்லை சார், அவங்க கப்புள்ஸாக வந்தாலும் ஓகே, இல்லை லேடிஸ் மட்டும் தனியாக வந்தாலும் நாங்கள் அதை ப்ரொவைட் பண்ண தான் செய்கிறோம்.
ஓ, தனியா வந்தா கூட நீங்க அந்த சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவீங்க மேடம்.
டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ். ஆமாம்.
இப்போ அவங்க வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அது என்னது மேடம்?
இவங்க தான் வந்து Sasikala ma'am.
Okay okay.
Hydra facial தான் பண்ணிட்டு இருக்காங்க.
Hydra facial. Okay
ஆமா. இது வந்து இப்போ வந்து ஒன் ஃபோர் டபுள் நைனுக்கு வந்து லேடிஸ்க்கு ஹைட்ரா ஃபேஷியல் பண்றோம்.
ஓகே.
ஜென்ஸ்க்கு வந்து ட்ரிபிள் நைன்லேயே இப்போ இருக்கு அந்த hydra facial.
Triple nine.
ஆமா.
Hydra facial அப்படின்னா என்ன மேடம்?
ஹைட்ரா ஃபேஷியல் இப்போ நார்மல் ஃபேஷியல் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லேயர் வரைக்கும் தான் நம்மளோட ஸ்கின்ல வந்து ஒரு க்ளோ கொடுக்கும். இது இப்போ ஹைட்ரா ஃபேஷியல் போது அந்த செகண்ட் லேயர் வரைக்கும் அந்த நம்ம மிஷின்லேயே ஃபுல்லா பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வந்து இன்ஸ்டன்டா வந்து ஒரு பிரைட் கொடுக்கும்.
ஓ ஓகே ஓகே. ஓ, இன்ஸ்டன்டா.
ஆமா.
இதுல வந்து உங்களுக்கு ரிசல்ட் இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ நார்மலா இது வெளியேனா எவ்வளோ மேடம் சார்ஜஸ் பண்றாங்க ஹைட்ரா ஃபேஷியல்?
வெளியேனா இப்போ எங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட், எயிட் தௌசண்ட்.
ஓ, அவ்வளோலாம் போதா?
ஆமா சார், ஃபைவ் தௌசண்ட்.
ஓகே, நீங்க வந்து just thousand four double nine அவ்வளோதான் உமன்ஸுக்கு.
ஆமா சார். ஆமா.
மென்ஸுக்குன்னா ட்ரிபிள் நைன்.
ஆமாங்க சார்.
ஆஃபர்லாம் கரெக்டாக தானே மேடம் சொல்றீங்க? ஏன்னா கஸ்டமர் வந்தாங்கன்னா கரெக்டாக கொடுக்கணும் மேடம்.
எல்லாம் ஆமா, எல்லாமே கரெக்டாக சார். இந்த ஆஃபர் நாங்கள் ஏற்கனவே இந்த ஃபேஷியல்லாம் போயிட்டு தான் சார் இருக்கு.
ஓகே மேடம், இப்போ உங்க ஷாப் டைமிங்ஸ் என்ன மேடம்?
ஷாப் டைம் வந்து eleven to eight sir.
Eleven to eight. Okay madam, இப்போ ஆஃபர்ஸ் வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க மேடம்.
ஆமாம்.
ஸோ அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கஸ்டமர்ஸ் வந்து கிராப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கணுமா இல்லை எப்படி மேடம்?
இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் சர்வீஸ் மட்டும் ஒரு ஒரு நாளைக்கு த்ரீ அப்பாயின்மெண்ட்ஸ் தான் சார் வரும்.
இது அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சொன்னீங்க பாருங்க, அந்த ஆஃபர் அதுக்கு மட்டும் த்ரீ அப்பாயின்மெண்ட்ஸ் தான்.
ஆமாங்க சார். ஆமாம், த்ரீ அப்பாயின்மெண்ட்ஸ் தான்.
ஓகே.
ம்
ஸோ மற்றதெல்லாம் இந்த ஃபேஷியலு அது அதெல்லாம் எப்படி மேடம்? அது டைரெக்டாக வந்துடலாமா?
அது டைரெக்டாக வந்தாலே போதும் சார்.
ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ மேடம் வந்து என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நியூ ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சர்வீசஸ் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. மென்ஸ் உமன்ஸ் கப்புள் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நியூவா லான்ச் பண்ணியிருக்காங்க. சூப்பராக போயிட்டு இருக்கு. அது just two thousand twenty four ருபீஸ்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து நீங்க கப்புள்ஸ் வந்தாலும் ஓகே, இல்லை அப்படின்னா லேடிஸ் மட்டும் வந்தா கூட உங்களுக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஹேரு, ஸ்கின் அந்த மாதிரி உங்களுக்கு மிக்சிங்ல உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சர்வீசஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து அதோட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இருபத்தி நாலு சர்வீசஸ் வந்து அந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. வந்தா வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சலூன்ல மட்டும் தான் அந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்கு பாத்தீங்கன்னா ஐப்ரோஸ் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க, ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா ஐப்ரோஸ் வந்து நார்மலா ஒரு நீங்க சின்ன ஷாப் போய் பண்ணா கூட ஒரு ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா அது ஃப்ரீ ஃப்ரீ இதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்க சர்வீஸ் எடுத்தாலும் எடுக்கலனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க ஜஸ்ட் வந்து ஐப்ரோஸ் வந்து ஃப்ரீயா நீங்க பண்ணி போயிடலாம். அது வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வந்து அந்த ஆஃபர் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நைன்டி நைன் ருபீஸ்க்கு பாத்தீங்கன்னா மென்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஹேர் கட்டு, ஹேர் வாஷ் இதெல்லாம் நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உமன்ஸுக்கு பாத்தீங்கன்னா லேயர் கட்டு, பட்டர்ஃபிளை கட்டு இந்த மாதிரி வந்து சூப்பரா இங்க ஆஃபர்ஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹைட்ரா ஃபேஷியல் அப்படின்னு சொல்லிட்டு நியூவா பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க வெளியே போய் பண்ணீங்கன்னா ரேட் அதிகம். பட் அது வந்து இங்க நம்மளுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. மென்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு ஹைட்ரா ஃபேஷியல் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் உமன்ஸ் அப்படின்னா தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைனுக்கு அந்த ஹைட்ரா ஃபேஷியல் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் உமன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஹேர் ஸ்மூத்தனிங் வந்து ஜஸ்ட் ஒன் ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. கெரட்டின் பாத்தீங்கன்னா டூ ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. நீங்க ரெண்டு பேர் வந்தீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன். இந்த மாதிரி பெஸ்ட் ஆஃபர்ஸ் வந்து வந்தா வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சலூன்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ chennai யில பாத்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. அதுல இந்த ஆஃபர் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடுங்கையூர் கேகேடி நகர். அதோட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த கப்புள் ஆஃபர் அப்படின்னு சொல்லியிருப்பேன், twenty four services two thousand twenty four. அதுக்கு மட்டும் நீங்க அப்பாயின்மெண்ட் முன்னாடியே நீங்க வாங்கணும். ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா மூணு அப்பாயின்மெண்ட் தான் எடுக்கிறாங்க. அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் சர்வீசஸ்னால அது வந்து லாங் ப்ராசஸ், அதனால வந்து மூணு அப்பாயின்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. அதனால வந்து சீக்கிரமா அந்த அப்பாயின்மெண்ட் வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன் வேலண்டைன்ஸ் டே வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து நம்மளுக்கு இருக்கு. அதனால நம்ம சேனல் பேரை நீங்க கண்டிப்பா ரெஃபர் பண்ணணும். நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணா மட்டும் தான் வீடியோல என்னென்ன ஆஃபர் சொன்னாங்களோ எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்க கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துருவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.